ஹமாஸை முற்றாக அழிக்க இன்னும் ஏழு மாதங்கள் தேவை என்கிறது இஸ்ரேல். காசா மீதான போர் இன்னும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் காசா ஆகிய இரு நாடுகளில் இருந்து ஒலிக்கத் தொடங்கிய போர் சத்தம் இன்று வரை ஓயவில்லை. இரண்டு நாடுகளின் அதிகார மையங்களுக்கு மத்தியில் பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் தங்களது இன்னுயிரை துறந்து வருகின்றனர். ஆனால் இன்னும் போரின் உக்கிரம் குறைந்த பாடில்லை. ஹமாஸை அழிக்காமல் ஓயமாட்டோம் என்று இஸ்ரேல் வீர முழக்கமிட்டு வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரத்தில் தற்காலிக முகாம்கள் மீது இஸ்ரேல் படைகள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இது உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இன்று செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐந்தாவது மாதத்தில் இருக்கின்றோம். ஹமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் அவகாசம் தேவைப்படும். இதனால் போர் குறைந்தது இன்னும் ஏழு மாதங்கள் நீடிக்கும். எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் இராணுவம் கட்டுப்படுத்துவதுடன் ஹமாஸின் ஆயுத கடத்தலை தடுக்கும் வகையில் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் காசாவில் போர் இந்த ஆண்டு முழுவதும் தொடரும் என தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஏழு முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரினால் முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி நான்கு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் எண்பத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு பேர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸின் தாக்குதலில் இஸ்ரேலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.